அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எவ்வளவு அராஜகத்தை பண்ணிட்டு இருக்குங்க நம்ம தமிழ்நாடு அரசு. ஏங்க, கோயில்களுக்கு பேர் போன நம்ம மதுரை மண்ணுல திருப்பரங்குன்றம் கோயில்ல கார்த்திகை தீபத்துக்கு அந்த தூண்ல தீபம் ஏத்தலான்னு உயர் நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறம் அறநிலையத்துறைக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்களுக்கு சிறுபான்மையினரோட ஓட்டு மட்டும் போதுங்களா? இல்ல உங்க கூட்டணி கட்சிக்கெல்லாம் ஜால்ரா தட்டினா மட்டும்தான் போதுமா? எங்களை எல்லாம் பார்த்தா எப்படிங்க இருக்கு? முதல் உத்தரவு வந்தப்ப உங்க கூட்டணி கட்சியெல்லாம் சொல்ற கதை, இந்த கலவரம் வந்துருங்கிற கதைக்கு ஏற்ப உத்தரவை அவமதிச்சீங்க. ரெண்டாவது உத்தரவு வந்து மனுதாரரே தீபம் ஏத்தலான்னு சொன்னதுக்கு அப்புறம் கலெக்டரை வச்சு 144 தடை உத்தரவு போட்டீங்க. அசிங்கமா இல்ல? ஏங்க, இந்து மக்கள் காசுல செயல்படுற அறநிலையத்துறை யாருக்காக வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியல. உங்களை ஒண்ணும் இந்து மக்களை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுங்கன்னு நான் சொல்லல. ஒரு கிறிஸ்துவனின் உணர்வுக்கு எப்படி மதிப்பு கொடுக்குறீங்களோ, ஒரு இஸ்லாமியரின் உணர்வுக்கு எப்படி மதிப்பு கொடுக்குறீங்களோ, அப்படி எங்க உணர்வையும் மதிங்கன்னு தானே சொல்றோம். சகோதர சகோதரிகளே, தயவு செஞ்சு விழிச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம கோயில்கள்ல விளக்கேத்த கூடாது, தீபம் ஏத்த கூடாதுன்னு சொல்றவங்க நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வந்து விளக்கேத்தாதேன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு வர்ற 2026 தேர்தலையாச்சி நம்ம உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஒரு அரசாட்சியை தேர்ந்தெடுங்க. நன்றி.